வணக்கம் மக்களே, இது Relax with chithu. இப்போ நீங்கள் கேட்க போகிறது ஒரு அழகான காதல் கதை. நான் எழுதுவது இது ஒரு கற்பனை கதை. நீ தீயா இல்லை தென்றலா, அத்தியாயம் பத்தொன்பது. ஆழ்கடலை நோக்கி ராகவனும் மதுவும் அமர்ந்திருக்க கடல் அலையில் கற்களை வீசியபடியே அமர்ந்திருந்தான் ராகவன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என்று பேச ஆரம்பித்தாள் மது. கடல் அலையின் மீது கற்களை வீசியபடியே ம் என்றான் ராகவன். பெங்களூரில் இருந்த உங்களுக்கும் இங்கே இருக்கிற உங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. காரணம் என்னென்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று மது கேட்க, அவசியம் சொல்லித்தான் ஆகணுமா? நமக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல நம்ம இருந்தால் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். ஸோ தனிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மும்பையை விட்டு ரொம்ப தள்ளி கடலுக்கு பக்கத்தில் ஒரு பங்களா வாங்கிட்டேன். சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு ஒன் வீக் இங்கே வந்துடுவேன். ஹாப்பியாக இருக்கு என்று சொன்ன ராகவனின் பதிலில் மதுவுக்கு தெரிந்தது என்னவோ, அன்பை தேடின ஒரு ஏக்கமும் மனிதர்களின் மீதிருந்த ஒரு விருப்பம்தான். நம்ம எப்போ பெங்களூருக்கு போக போகிறோம் என்றாள் மது. அப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பிடிக்கல இல்லை என்றான் ராகவன் சிரித்து கொண்டே. இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை என்றாள் மது. சரி, இதுதான் நீ கேட்கணும்னு நினச்சதா? கேட்டுட்டியா? போலாமா என்று ராகவன் கேட்க, இன்னும் கொஞ்ச நேரம் எங்கே இருக்கலாமே என்று மது சொல்ல, ம் என்றான் ராகவன். கொஞ்ச நேரம் அமைதி. அதன் பிறகு, என்னையே தேடி வந்தீங்க என்று மது கேட்க, இதை கேட்ட ராகவன் ஆழ்கடலின் மீது பார்வையை செலுத்திக் கொண்டிருந்தவன் மதுவின் பக்கம் திரும்பினான். நான் ஏன் உன்னை தேடி வந்தேன்னு உனக்கு தெரியாதா என்று மதுவை பார்த்து பதில் கேள்வி கேட்டான் ராகவன். அந்த கேள்விக்கு பதில் தெரிந்தும் அமைதியாக இருந்தாள் மது. இந்த அமைதிக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா என்று ராகவன் கேட்க, பதில் தெரியும்னு அர்த்தம் என்றாள் மது. அதன் பிறகு சிறிது அமைதி. நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் அடுத்தவங்களுக்காக இதுவரை வாழ்ந்ததில்லை. எனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வேன். ஆனால் நீ என்னை தவிர எல்லாரை பற்றியும் யோசிக்கிற. யார் என்ன சொன்னாலும் அதை செய்கிற. உனக்கு ரொம்ப தைரியம்தான். பெங்களூர்லேருந்து மும்பை வரைக்கும் தனியாக வந்திருக்க.
நீ என்ன யோசிச்சு இங்கே வந்தேன்னு எனக்கு தெரியும். நீ என்னை விட்டு போயிட்டா அப்படியே விட்டுடுவேன்னு நீ நினச்சியா? நான் உன் மேலே வச்சுக்கிற காதல் அவ்வளோதானே நினச்சியா என்று ராகவன் மதுவின் கண்களை ஆழ பார்த்தபடி கேட்க, அது அது வந்து உங்களுக்கு இருக்க ஆஸ்திக்கும் அந்தஸ்துக்கும் என்னை விட அழகான ஆஸ்தியும் அந்தஸ்தும் நிறைஞ்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். நான் உங்களுக்கு எந்த விதத்துலேயும் பொருத்தமானவு கிடையாது என்று மது சொல்ல, லூஸ் அடி நீ, மனசுக்கு பிடிச்சவங்கள தான் காதலிக்க முடியும். ஆஸ்தியும் அந்தஸ்தும் அழகும் இருக்குதுங்கிறதுக்காக ஒரு பொண்ணை காதலிக்க முடியாது என்ற ராகவன் மதுவை பார்க்காமல் எழுந்து நின்று விட்டான். இன்னொரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணும் என்றாள் மது அமர்ந்தபடியே. கைகளை கட்டிக்கொண்டு நின்று வந்த ராகவன், என்ன கேட்கணும் கேளு என்றான். உங்க அண்ணனை உங்களுக்கு பிடிக்குமா என்று மது கேட்க, இது என்ன கேள்வி, இப்போ அந்த கேள்வி அவசியமா என்றான் ராகவன். அவசியம்தான், சொல்லுங்க என்றாள் மது. பிடிக்கும், இப்போ அதுக்கு என்ன என்றான் ராகவன். கல்யாணம் ஆன மூணு மாசத்துல உங்க அண்ணா இறந்துட்டாரு. அதே மாதிரி என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்க முடியாது என்று மது சொல்ல, ஹே, கல்யாணம் ஆன மூணு மாசத்துல உங்க அக்காவும் தான் இறந்துட்டாங்க. எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணினதுனால தான் உங்கள் அக்கா இறந்துட்டாங்கன்னு சொல்லுவியா? உனக்கு எப்படி இப்படியெல்லாம் யோசிக்க தோணுது? இப்படியெல்லாம் யோசிக்க சொல்லி யார் சொல்லி கொடுத்தது? இந்த மாதிரி யோசிச்சு இந்த மாதிரி யோசிச்சு தான் என்னை விட்டுட்டு விலகி போக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தியா? முட்டாளாடி நீ என்று ராகவன் மதுவை பார்த்து கத்த கண்களில் நீர் கோர்த்து கொண்டது மதுவிற்கு. அதை பார்த்த ராகவன், இப்போ மட்டும் உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்ததுன்னு வச்சுக்கவே உன் கண்ணை ரெண்டையும் பிடுங்கி கடல்ல போட்டுடுவேன் என்று ராகவன் சொல்ல எச்சிலை கூட்டி விழுங்கியவள் அழுகையை அடக்கினாள். ம், இப்படியே தான் இருக்கணும் வீட்டுக்கு போகிற வரைக்கும். கிளம்பலாமா? கேள்வியெல்லாம் முடிஞ்சுதா என்று ராகவன் கேட்க, ம் கிளம்பலாம் என்று மது சொல்ல இருவரும் காரில் பங்களாவுக்கு விரைந்தனர். அரை மணி நேரத்தில் கார் பங்களாவை அடைந்திருந்தது. வீட்டுக்குள் நுழைந்த மது, அவள் அறைக்கு செல்ல முற்பட மது என்றான் ராகவன். நின்றவள் திரும்பி பார்த்தாள். டென் மினிட்ஸ் டைம், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டெரஸ்க்கு வந்துடு என்று ராகவன் சொல்ல புரியாமல் விழித்தாள் மது. புரியாமல் விழித்து கொண்டிருந்தவளை பார்த்து, what time ஆச்சு, போங்க மிஸ் மது என்று ராகவன் சொல்ல, ம் என்றபடி தன் அறையினுள் நுழைந்தாள் மது. ராகவனும் அவனது அறைக்கு சென்று தயாரானான். மதுவின் அறையில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் ஒரு பரிசு பொருள் இருந்தது. Madhu, this is for you என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பரிசு பொருளை பிரித்தாள் மது. தங்க நிறத்தில் ஒரு சேலை இருந்தது. டைமண்ட் கல்பதித்த ஒரு சிறிய டாலரும் அதனோடு ஒரு செயினும் இருந்தது. இதை போட்டுட்டு டெரஸ்க்கு வா என்றொரு சீட்டும் இருந்தது. குளித்து முடித்து வெளியில் வந்தவள் அந்த புடவையை அணிந்து செயினை போட்டுக்கொண்டாள். தலைமுடியை பின்னலிட்டவள் அங்கிருந்த பூவை எடுத்து சூடிக்கொண்டாள். டெரஸுக்கு செல்ல அவள் அறையை விட்டு வெளியில் வந்து படியேறினாள் மது. மேடம் என்றொரு குரல் கேட்கவும் நின்று திரும்பினாள் மது. சார் உங்களை லிஃப்டில் வர சொன்னாரு என்று அந்த வேலையாள் சொல்ல லிஃப்டில் ஏறியவள் டெரஸுக்கு சென்றாள். அவ்வளவு பெரிய மொட்டை மாடியில் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெள்ளை இளஞ்சிவப்பு பலூன்கள் கிடந்தது. மாடியின் சிமெண்ட் தரை தெரியாத அளவுக்கு பலூன்களால் நிரப்பப்பட்டிருந்தது அந்த இடம். விழியகலாது அதனை பார்த்து கொண்டிருந்தவளின் விழிகள் தற்போது கட்டப்பட்டது. யாரு யாரு என்று மது கேட்க விழிகளை கட்டிய அந்த கரம் அவளின் கைகளை பிடித்து அழைத்துச் சென்றது. முப்பது அடி நடந்திருப்பாள். அவளை பிடித்து அழைத்துச் சென்ற கரம் அவளின் கைகளை விட்டது. கண்களின் கட்டை அவிழ்த்தும் விட்டது. கண்களை திறந்தாள் மது. தரையில் கிடந்த பலூன்கள் கூட அவளுக்கு தெரியவில்லை. அவ்வளவு இருட்டாக இருந்தது அந்த இடம். யாராவது இருக்கீங்களா? எனக்கு பயமா இருக்கு என்று மது சொல்ல அங்கு முதலில் அவள் செவியில் விழுந்தது பட்டாசு சத்தம். அதை கேட்டதும் தன் இரு கைகளால் தன் இரு செவிகளையும் மது மூடிக்கொள்ள அதன் பிறகு வெளிச்சமும் வந்துவிட்டது. ஹாப்பி பர்த்டே என்றொரு சத்தம் வர கண்களை திறந்தாள் மது. வாசு, சஞ்சய், சீதா, அஞ்சலி, திவ்யா என அனைவரும் அவளை சுற்றி நின்றிருக்க அவர்களுக்கு நடுவில் ராகவனும் நின்றிருந்தான். மது அணிந்திருந்த அதே புடவையின் சாயலில் வேட்டி சட்டை அணிந்திருந்தான். பார்ப்பதற்கே கோடி கண்கள் வேண்டும் போல் இருந்தது. ராகவன் அவ்வளவு அழகாக தென்பட்டான் மதுவிற்கு. சந்தோஷமும் அதிர்ச்சியும் ஒரே நேரத்தில் மதுவின் முகத்தில். அவளின் விழிகள் அதிர்ச்சியில் இருந்தது, உதடுகளில் புன்னகை இருந்தது. மதுவின் பிறந்த நாள் என்று என்பதை அவளே மறந்திருந்தாள். ஆனால் ராகவன் அவள் பிறந்த நாளை கொண்டாட ஊரிலிருந்து பெங்களூரிலிருந்து மும்பைக்கு அவசர அவசரமாக அவளுக்கு பிரியமானவர்களை அழைத்து வரச் செய்திருந்தார். மது, ஹாப்பி பர்த்டே என்று அவளை கட்டிக்கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர் அஞ்சலியும் திவ்யாவும். அண்ணி ரொம்ப அழகா இருக்கீங்க, ஹாப்பி பர்த்டே என்று கைகளை குலுக்கி சீதா மதுவிற்கு வாழ்த்து தெரிவிக்க, ஹாப்பி பர்த்டே அண்ணி என்று சஞ்சய் ஒரு பரிசு பொருளை மதுவிடம் நீட்ட, thanks என்றபடி மதுவும் அந்த பரிசு பொருளை வாங்கி கொண்டாள். தங்கச்சிமா, இன்னைக்கு மாதிரி நீ என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், இது அண்ணனோட பரிசு என்றபடி வாசுவும் பரிசு பொருளை மதுவிடம் நீட்ட மதுவும் அதனை பெற்றுக்கொண்டாள். ஓகே, கேக்க வெட்டலாமா என்று ராகவன் கேட்க, ம் என்றாள் மது. கேக்கை வெட்டி அனைவருக்கும் ஊட்டிய மது ராகவனிடம் கேக்கை கொண்டு செல்ல மதுவின் கைகளிலிருந்த கேக்கை வாங்கி மதுவிற்கு ஊட்டியவன் அதே கேக்கை அவனும் சுவைத்து கொண்டான். ஹாப்பி பர்த்டே என்று ராகவன் சொல்ல சிலையாய் நின்றிருந்தாள் மது. பின்னிருந்த திவ்யாவோ, ஹே அண்ணா உனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்கிறாரு, thanks சொல்லுடி என்று சொல்ல, ரொம்ப thanks, இந்த நாளை என்னோட வாழ்நாளில் மறக்கவே முடியாதபடி பண்ணிட்டீங்க என்றாள் மது. தங்கச்சிமா, இது சென்டிமெண்ட் டைம் இல்லை, அழுதுறாத, இப்போ நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுற டைம் என்றான் வாசு. சரி ஓகே, இன்னைக்கு நைட் சூப்பராக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், ஸோ எல்லோரும் சாப்பிடுங்க என்று ராகவன் சொல்ல மதுவை கூட்டிக் கொண்டு அஞ்சலியும் திவ்யாவும் ஒரு பக்கம் சென்றுவிட சீதா ஃபோன் வந்திருந்ததால் அதை எடுத்துக்கொண்டு அந்த பக்கம் பேச சென்று விட்டாள். வாசுவும் சஞ்சயும் பேசி கொண்டிருந்தனர் இப்படி. டேய் வாலு, உங்கள் அண்ணனை பாத்தியா? உங்கள் அண்ணாட்ட ஏதோ மாற்றம் தெரியுதுடா, கவனிச்சியா என்று வாசு சஞ்சயிடம் கேட்க, வாலா நானா, எனக்கு பின்னாடி வாலெல்லாம் இல்லையே மாம்ஸ் என்ற சஞ்சய், நான் அண்ணனெல்லாம் பார்த்தேன், அதே கண்ணு அதே மூக்கு அதே வாய் அப்படியே தான் இருக்காரு, அவர்கிட்ட என்ன மாற்றம் தெரியணும் என்று கேட்க, உனக்கெல்லாம் அனுபவம் பத்தாதுடா என்று சொன்னான் வாசு. வாசு சஞ்சய் இருவரின் தோள்களிலும் யாரோ ஒருவர் கை வைத்தது போல இருக்க இருவருக்கும் இடையில் நிற்பது யார் என்று இருவரும் ஒரு சேர திரும்பி பார்க்க அங்கு நின்றிருந்தது ராகவன்.
என்னடா இங்கே பேசிட்டு இருக்கீங்க, சாப்பிட போலையா என்று ராகவன் கேட்க ஆச்சரியத்தில் வாயை பிளந்தான் சஞ்சய். சஞ்சய் பிறந்ததிலிருந்து இதுவரை தன் அண்ணன் தன் தோள் மேல் தோள் போட்டு தோழமையாய் பேசியதே இல்லை. முதல் முறை ராகவன் சஞ்சயின் தோள் மேல் கை போட்டிருக்கிறான். இதை நம்பவே முடியாமல் வாயை பிளந்தான் சஞ்சய். ஏய் சஞ்சய், வாயை மூட்றா, வாய்க்குள்ள கொசு போயிட போகுது. நான் சொன்னப்ப இல்லை நொல்லன்னா இப்போ பாத்தியா என்று ராகவனுக்கு கேட்காதபடி மெதுவாக சஞ்சயிடம் வாசு சொல்ல, ஆமாம் மாம்ஸ் என்றான் சஞ்சய். கேட்டுட்டே இருக்கேன், பதிலையே காணோம் என்று ராகவன் கேட்க, சாப்பிடணும் மச்சான் என்றான் வாசு. என்னடா வாயில நான் கொழுக்கட்டையா, பதில் சொல்லுங்க என்று ராகவன் மறுபடியும் சொல்ல, என்னடா இவனுக்கு காது எதுவும் செவிடாயிடுச்சா, நான் சொல்றது இவனுக்கு கேட்கலையா என்றபடி வாசு ராகவனை பார்க்க அவன் உடல் மட்டும்தான் அவர்களின் பக்கத்தில் இருந்தது. அவன் பார்வை மதுவை விழுங்கி கொண்டிருந்தது. அதான பார்த்தேன், டேய் உங்க அண்ணனுக்கு காதெல்லாம் நல்லா தான் கேட்குது, மனசுக்குள்ளே தான் ஏதோ பிரச்சனை, இப்போ பாரு என்று சொன்ன வாசு தன் கையில் இருந்த கேக்கை எடுத்து ராகவனின் மூக்கு கன்னங்கள் என பூசிவிட்டான். மாம்ஸ் என்ன பண்ணுறீங்க எங்கள் அண்ணனை என்று பற்களை நெறித்தான் சஞ்சய். அது ஒன்றும் இல்லைடா, உங்கள் அண்ணனுக்கு காதல் பைத்தியம் முத்திடுச்சு, அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இது. ஆள் மட்டும்தான் இங்கே, மற்றபடி மதுவை சுற்றி சுற்றி தான் அவன் எண்ணமெல்லாம் இருக்குது. அதனால அதுக்கான சின்ன ட்ரீட்மெண்ட்டு தான், வெயிட் பண்ணு என்று மேலும் தன் கைகளில் இருந்த க்ரீமை எடுத்து ராகவன் முகமெல்லாம் பூசிவிட்டு சஞ்சய் இழுத்து கொண்டு சாப்பிட சென்று விட்டான் வாசு. மது, திவ்யா, அஞ்சலி மூவரும் பேசிக்கொண்டிருந்தனர். மது, நான் உன்கிட்ட சொல்லாமல் பெங்களூரை விட்டு கிளம்பிட்டேன்னா நீ ஏன்டி யார்கிட்டையும் சொல்லாமல் மும்பை வந்துட்ட? அப்படி என்ன மும்பையில் உனக்கு எங்கே வேலை என்று அஞ்சலி கேட்க, அது அது வந்து என்று தடுமாறினாள் மது. எதுக்குடி இப்போ அதெல்லாம் பேசிக்கிட்டு? இங்கே ஒரு ஆள் வச்சுக்கண்ணு எடுக்காமல் மதுவை சைட் அடிச்சிட்டு இருக்காரு பாரேன், கவனிச்சியா அஞ்சலி இதை என்று திவ்யா கேட்க, யாரடி அது என்று சுற்றும் முற்றும் பார்த்தாள் அஞ்சலி. சுவற்றில் சாய்ந்து நின்றபடி கைகளை கட்டிக்கொண்டு முகமெங்கும் கேக் பூசியபடி ராகவன் மதுவையே பார்த்து கொண்டிருக்க அஞ்சலிக்கும் திவ்யாவுக்கும் ராகவன் நிற்கும் கோலத்தை பார்த்து சிரிப்பே வந்துவிட்டது. அவர்கள் இருவரும் சிரித்து கொண்டிருக்க, ஹே எதுக்குடி சிரிக்கிறீங்க என்றாள் மது. பாத்தியா இப்போதான் குரலே வெளியே வருது அம்மனிக்கு என்று திவ்யா சொல்ல, இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு சொல்ல போறீங்களா இல்லையா என்று மது கேட்க, அங்கே பாரு உன் ஆளை என்று அவளை திருப்பி ராகவனின் பக்கம் காட்டினாள் அஞ்சலி. ராகவன் கேக் பூசப்பட்ட முகத்தோடு இவர்களையே பார்த்து கொண்டிருக்க அஞ்சலி மதுவிடம் இப்படி சொன்னாள். ஹே, உன் ஆளை போய் கவனி, நாங்கள் போய் சாப்பிட்றோம் என்று சொல்லிவிட்டு திவ்யாவை அழைத்து கொண்டு சாப்பிட சென்று விட்டாள் அஞ்சலி. ராகவனின் பக்கத்தில் சென்றாள் மது. மது பக்கத்தில் வரவும் ராகவன் தன் பார்வையை திரும்பினான். எங்கு என்று மது ராகவனை அழைக்கிறாள். மதுவின் பக்கம் திரும்பியவன் கமகன் என்றான். ஏங்க என்றாள் மது. ஹா, இது நல்லா இருக்கே, இனிமேல் எப்பாவது என்னை கூப்பிடுறதா இருந்தா இப்படியே கூப்பிடு என்று ராகவன் சொல்ல, ஷ் என்று தன் உதட்டின் மீது கை வைத்தவள் அங்கிருந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து அவன் முகமெல்லாம் துடைத்துவிட தன் பக்கம் இருந்த மதுவை புதிதாய் பார்ப்பது போல ராகவன் பார்த்து கொண்டிருந்தார். மது அவளின் முகத்திலிருந்த கிரீமை எல்லாம் துடைத்து எடுத்துவிட்டு, இதை கூட கவனிக்காமலையா இருப்பீங்க என்று சொல்ல, நான் காதலிக்கிற பொண்ணு என் முன்னாடி இவ்வளோ அழகா தேவதையாட்டம் இருக்கும்போது நான் இப்படித்தான் ஆகிடுறேன் அப்பப்போ என்று ராகவன் அவள் கண்களை ஆழ பார்த்து சொல்ல வெக்கி தலை குனிந்தாள் மது. அடுத்த அத்தியாயத்தில் மீதி கதையை பார்ப்போம். பை.